வணக்கம் உறவுகளே, நாம் இன்று பார்க்க போவது தைப்பூசத்தில் அன்று நமது ஏழரை வருட துன்பம் நீங்க முருகனை வழிபாடு செய்ய வேண்டிய முறை. ஏழரை வருடம் என்று சொன்னதுமே நம் நினைவுக்கு வருவது சனி பகவான்தான். வாழ்க்கையில் நாம் செய்த நல்லது கெட்டதற்கு எல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய காலமும் இந்த ஏழரை வருடம்தான். ஒருவருக்கு ஏழரை சனி துவங்கிவிட்டது என்றால் அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனை தொடரப்போகிறது என்றுதான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் அப்படி கிடையாது. நாம் செய்த நல்லது கெட்டதுக்கு ஏற்ப நமக்கு பரீட்சை நடத்தப்படும் காலம்தான் இந்த ஏழரை சனி காலம். சனி பகவானே சொல்லியிருக்கின்றார், தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை எவர் ஒருவர் பின் சொல்லக்கூடிய முறைப்படி வழிபாட்டை மேற்கொள்கின்றாரோ அவர்களை நான் அதிகமாக சோதிக்க மாட்டேன் என்று. சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை எப்படி வழிபடுவது, அந்த எளிமையான வழிபாட்டை பற்றித்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். ஏழரை சனி காலத்தில் முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் எளிமை. ஆடம்பரத்தை விட்டுவிட்டு எளிமையாக இருந்து இயலாதவர்க்கு உதவி செய்தாலே போதும், சனி பகவானால் நமக்கு பிரச்சனை வராது. முருகப்பெருமானின் நட்சத்திரமான பூசம் நட்சத்திரத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நினைத்து எவர் ஒருவர் எளிமையாக வழிபாட்டை மேற்கொள்கின்றார்களோ அவர்களை நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்று சனி பகவானே வாக்கு கொடுத்திருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தைப்பூசத்தில் அன்று முருகப்பெருமானை எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தலைக்கணம், அகங்காரம், கர்வம் இவைகளை எல்லாம் எடுத்து மண்ணில் போட்டு புதைத்துவிட்டு எளிமையான சாதாரண மனிதராக முருகன் கோவிலுக்கு சென்று வரிசையில் நின்று முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனை மனமுருகி வழிபாடு செய்துவிட்டு தைப்பூச திருநாளன்று மதியம் உங்களால் முடிந்த அன்னதானத்தை சாதுக்களுக்கும் முதியவர்களுக்கும் செய்தாலே போதும். சனி பகவானால் உங்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பழனி முருகனுக்குத்தான் தைப்பூச திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருநாள் திருவிழாவாக கொண்டாடப்பட்டாலும் பழனியில் இந்த விசேஷம் மிக விமர்சையாக நடைபெறும். காரணம் என்ன தெரியுமா? அந்த இடத்தில் தான் முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கின்றான். எளிமை என்ற வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே அந்த ஆண்டி கோலம்தான். அரச கோலத்திலும் இருக்கின்றான், சாது கோலத்திலும் காட்சி தருகின்றான். நேற்று இருப்பது இன்று இல்லை. இந்த மாயையான போலியான வாழ்வில் எதுவுமே இல்லாமல் இந்த பூமிக்கு வந்து எதுவுமே இல்லாமல் பூமியிலிருந்து செல்கின்றோம். இதுவே முருகன் உணர்த்தும் தத்துவம். இதைத்தான் பழனிமலையிலும் சொல்லப்பட்டுள்ளது. எதுவுமே நிலையில்லை. இந்த மாய உலகத்தில் தேவைக்கு ஏற்ப மட்டும் வைத்துக்கொண்டு தேவைக்கு அதிகமாக இருப்பது இல்லாதவர்களுக்கு உதவி செய் என்று சொல்கின்றது முருகர் வழிபாடு.
நீங்களும் வரவிருக்கும் தைப்பூச திருநாளன்று மிக மிக எளிமையான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து உங்களால் இயன்ற அளவுக்கு அடுத்தவர்களுக்கு அன்னதானத்தையும் உதவியும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனிக்காலம் நிச்சயமாக கரடு முரடாக இருக்காது. முருகன் ஆசியினால் வாழ்க்கை சுகமான பயணத்தை கொடுக்கும். எல்லோராலும் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. உங்கள் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலிலேயே மேல் சொன்ன முறைப்படி எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். அடுத்து நாங்கள் தைப்பூச சிறப்புகள் வழிபாடுகள் பற்றி பார்ப்போம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய தினம்தான் தைப்பூசமாக கூறப்படுகின்றது. இந்த தைப்பூச திருநாள் அன்று முருகப்பெருமானை அனைவரும் வழிபடுவார்கள். அவரை தவிர்த்து இந்த தைப்பூச திருநாளில் தான் வள்ளலார் ஜோதி வடிவில் ஐக்கியமானார். அதனால் வள்ளலார் ஆலயத்தில் ஜோதி திருவிழா தைப்பூச தினத்தன்று நடக்கும். மேலும் சிவபெருமானும் பார்வதி அம்மனும் சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் புரிந்து தரிசனம் தந்த நாளும் இந்த தைப்பூச திருநாள்தான். அதனால் தான் இந்த தைப்பூச திருநாளில் முருகன் ஆலயத்திலும் சிவபெருமான் ஆலயங்களிலும் பல சிறப்புமிக்க வழிபாடுகள் நடைபெறுகின்றன. இதை திருவிழாவாகவே கொண்டாடும் கோவில்களும் இருக்கின்றன. தேவர்களுக்கு குருவாக திகழக்கூடியவர் பிரகஸ்பதி. இவருக்குரிய நட்சத்திரமாகத்தான் பூச நட்சத்திரம் திகழ்கின்றது. இன்றைய தினத்தன்று நாம் வழிபாடு மேற்கொண்டு வருவதன் மூலம் நமக்கு சிறந்த ஞானம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் வாயு பகவானும் வர்ண பகவானும் அக்னி பகவானும் சிவபெருமானின் சக்தியை உணர்ந்த நாளாகவும் இந்த நாள் திகழ்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச தினத்தன்று நாமும் புதிதாக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வெற்றியடையும் என்றும் கூறப்படுகின்றது. குழந்தைகளுக்கு கல்வி ரீதியான முயற்சிகளை எடுப்பதற்கும் அல்லது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்குரிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கும் இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாகவும் கருதப்படுகின்றது. இந்த தைப்பூச திருநாள் அன்று நாம் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் சேர்ந்து வழிபாடாற்ற வேண்டும். அன்றைய தினம் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சிவபெருமானின் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவாரம், திருவாசகம் இவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் உபவாசம் இருப்பது மிகவும் சிறப்பு. பால்பழம் மட்டும் சாப்பிட்டு விட்டும் இருக்கலாம். மாலை நேரத்தில் முருகப்பெருமானுக்கு தங்களால் இயன்ற அபிஷேக அர்ச்சனைகளை செய்து கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்க முருகன் ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு மேற்கொள்ளலாம். இப்படி வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை அனைத்தும் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், துன்பங்கள் நீங்கி இன்பம் உண்டாகும். ஓம் சரவண பவ.
நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். என் சேனலை மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.